அறிவியல் மற்றும் கணிதம் சார்ந்த புத்தாக்க திறன்களில் மாணவர்களை மேம்படுத்த தமிழ் பள்ளிகள் அவ்வப்போது அது தொடர்பான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றன. அதில் அண்மையில் இந்தோனேசியா பாலியில் நடைபெற்ற 2024ஆம் ஆண்டு அனைத்துலக புத்தாக்க போட்டியில் ஜொஹோ பாசே குடாங்கில் உள்ள பண்டார் ஶ்ரீ அலாம் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் சாதனைகள் படைத்து பள்ளிக்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். நவம்பர் 5 முதல் 10ஆம் தேதி வரை இந்தோனேசியா பாலியில் நடைபெற்ற இப்போட்டியில் 12 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 1700க்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். அதில் பல சவால்களை கடந்து மலேசியாவை பிரதிநிதித்து பண்டார் ஶ்ரீ அலாம் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த 25 மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர்.
சுமார் 25 மாணவர்கள் இந்த அனைத்துலக புத்தாக்க போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த 25 மாணவர்களை அங்கு கொண்டு செல்ல நாங்கள் பல சவால்களை எதிர்நோக்கினோம். இருப்பினும் பள்ளி நிர்வாகம், பெற்றோர்களின் உதவியோடு அச்சவால்களை எல்லாம் தாண்டி பல வெற்றிகளை வாகை சூடினோம்.
பார்வையற்றோருக்கான நவீன கைத்தடி, வேப்பெண்ணெய் பூச்சிக்கொல்லி, தாவரங்களிலான இயற்கை திரவ வண்ணம், ஐந்து நபர்களுக்கான நவீன குடை, உண்ணக்கூடிய கரண்டி மற்றும் தட்டு போன்ற தங்களின் புத்தாக்க கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் அங்கு வெளிப்படுத்தினர்.
நாங்கள் பார்வையற்றோர் பயன்படுத்தும் நவீன தடி புத்தாக்கம் செய்துள்ளோம்.
எங்கள் தடியில் ultrasonic sensor, vibration sensor, NQ2 gas sensor, RGB LED போன்ற பல இயந்திர பாகங்களை இணைத்துள்ளோம்.
அது மட்டுமல்லாது கோடிங் செய்து எங்கள் தடியை நவீனமாக்கினோம்.
நவீன தடி செய்ய பல சவால்களை சந்தித்தோம்.
தடி வடிவமைப்பு, 3D printer box, coding ஆகியவற்றை செயல்படுத்த பல பல தோல்விகளை சந்தித்தோம்.
ஐந்து பேர் பயன்படுத்தக்கூடிய ஒரு புத்தாக்க குடையை உருவாக்கினோம்.
எங்கள் குடையில் மெட்டல் டிஸ்க், பாலிஸ்டர் ஃப்ளோட் ஆகியவற்றை இணைத்துள்ளோம்.
மழை வெயில் நேரத்தில் ஐந்து பேர் எங்கள் குடையில் அடைக்கலம் பெறலாம்.
புத்தாக்க குடையை வடிவமைப்பதற்காக பல இன்னல்களை சந்தித்தோம்.
பல முயற்சிகளுக்கு பின்னரே புத்தாக்க குடையை கம்பி இணைப்பு மற்றும் துணி தைப்பதில் வெற்றி பெற்றோம்.
நாங்கள் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மனதில் கொண்டு தாவரங்கள் மூலம் திரவ வண்ணங்களை செய்தோம்.
தயிரில் உள்ள புரதங்கள் வண்ணத்தை காகிதத்தில் ஒட்ட வைக்க உதவுகின்றது.
இவ்வண்ணங்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது.
பாலி இந்தோனேசியாவில் பலவிதமான புத்தாக்கங்களை கண்டு வியந்தோம்.
இன்னும் பலவிதமான புத்தாக்கங்களை செய்து எங்களின் திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என கங்கணம் கட்டியுள்ளோம்.
வணக்கம். நாங்கள் கோதுமை, ஆலிவ் எண்ணெய், பட்டை தூள், உப்பு போன்றவற்றை கொண்டு உண்ணக்கூடிய தட்டுகளையும் கரண்டிகளையும் செய்தோம்.
எங்கள் புத்தாக்கம் சுற்றுச்சூழலுக்கு மாசில்லாதது.
எங்கள் புத்தாக்கம் நெகிழிக்கு மாற்றாக பயன்படுத்தலாம்.
சுமார் 12 முயற்சிகள் பிறகு பின்னர் அழகான வடிவத்தில் உள்ள கரண்டிகளும் தட்டுகளும் கிடைத்தன.
வேப்ப எண்ணெய் பூச்சிக்கொல்லி தெளிப்பை இயற்கையான முறையில் உருவாக்கினோம்.
இது நச்சுத்தன்மை இல்லாததால் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது.
வேப்பெண்ணெயில் உள்ள அசிடரக்டன் பூச்சிகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகின்றது. எங்கள் புத்தாக்க படைப்பு பயிர்களுக்கு உகந்தது. இது தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை தடுக்க உதவுகின்றது.
எங்களின் புத்தாக்கம் அனைத்துலக ரீதியில் பல விருதுகளை பெற்றதால் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம்.
ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்கள் மற்றும் முயற்சிகளை கையாண்டு 2 தங்கப் பதக்கங்கள், 3 வெள்ளிப் பதக்கங்கள், 2 மேசடோனியா சிறப்பு விருதுகள் உட்பட 2 மீகா சிறப்பு விருதுகளை பெற்று அந்த மாணவர்கள் சாதனை படைத்தனர்.